Hi friends, welcome to Kumari R.S family. இன்றைக்கி நம்ம ஒரு vlog பார்க்கலாம். என்னடா கிச்சன் ரொம்ப மெஸ்ஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்க. ஆமாங்க, வேறு ஒன்றும் இல்லை, கிச்சனில் கொஞ்சம் வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அதாவது நைட்டில் கொஞ்சம் டின்னர் வேலைகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனாலும் இப்படியா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. ஆமாங்க, சமையல் வேலை நடக்கிறதுனால கொஞ்சம் இதாக இருக்குது. கொஞ்சம் நான் எதனால் சமையல் வேலை நடக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். மதியானம் பசங்க வந்து ஸ்கூலுக்கு போனாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து சாப்பாடெலாம் வச்சு கொடுத்தேன். சாதம் வச்சேன், மறுபடி முருங்கைக்காய் போட்டு குழம்பு வச்சேன். அதுக்கு பிறகு கொஞ்சம் பீன்ஸ் வந்து பொரியல் வச்சேன். இது இவ்வளோ தான் பசங்களுக்கு வச்சு கொடுத்து விட்ருந்தேன். கிரைண்டர் தூக்கி இங்கே வச்சுருக்கேன்னு பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் மாவாட்டினங்க. நேற்றே வந்து நைட்லேயே கொஞ்சம் ஊற வச்சுட்டேன். கொஞ்சம் வந்து அரிசியும் உளுந்தும் நனைய வச்சு வச்சுருந்தேன், இட்லிக்கு ஆட்டணும் அப்படிங்கிறதுக்காக. அதனால் அதான் நல்லா ஊறிடுச்சு. அதை வந்து காலையிலே ஆட்டி அதை நல்லா வச்சோடனே அந்த பானையில் தான் எடுத்து வச்சுருந்தேன். நல்லா பொங்கி வந்துட்டு அதில் கொஞ்சம் மாவை எடுத்து கொஞ்சம் குத்து பானையில் வந்து வச்சேன் பார்த்துக்கிடுங்க. அதில் கொஞ்சம் உப்புலாம் போட்டு வச்சேன். ஏன்னா நான் வந்து மொத்த மாவுலேயும் உப்பு போட மாட்டேன், மறுபடியும் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிடுவேன், அப்புறம் தேவைக்கு போட்டுக்கிடுவேன். அப்படிங்கிறதுனால மாவில் கொஞ்சம் உப்பு போட்டு கலக்கி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா பொங்கி வந்துடுமா. அதுக்காக அதையும் கலக்கி வச்சுட்டேன். அதுக்கு பிறகு தான் இட்லியை வைக்கணும் அப்படின்ட்டு இதில் வந்து கொஞ்சம் சட்னிக்கு வந்து கொஞ்சம் பொரியல் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு பிறகு தான் சட்னி அரைக்கணும் அவங்க வர்றதுக்கு முந்தி. யார் அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். நீங்கள் இப்போ வந்து குழப்பமாகவே இருப்பீங்க, எதுக்காக என்ன டின்னர் யாருக்கு அப்படின்ட்டு. நான் வந்து சாம்பார் வந்து வச்சுட்டேன். நம்ம வந்து தாளிசம் பண்ணியும் ஊற்றணும், அவ்வளோதான். அதோட இந்த வேலை வந்து முடியும். சாம்பாருக்கு பருப்புலாம் போட்டு நல்லா முருங்கைக்காய், கத்திரிக்காய், நல்லா மிளகா அதெல்லாம் போட்டு வச்சாச்சு. இந்த பக்கம் கேசரியும் எப்படி இருந்து அப்படின்னா சூப்பராக நல்லா மிருதுவாக அழகாக இருந்தது பார்த்துக்கிடுங்க. கேசரியும் வச்சாச்சு, சாம்பாரும் கேசரியும் வச்சுருக்கேன். இந்த ரெண்டு வேலையும் தான் முடிஞ்சிருக்கு. காஃபி போடணும், அதுக்கு தான் கரண்ட் அடுப்பில் அந்த பாத்திரத்தை தூக்கி வச்சுருக்கேன். இனிமேல் காஃபியும் போடணும். அதுக்கு பிறகு இந்த பக்கம் வந்து உளுந்து வந்து நனைய வச்சு வச்சுருக்கேன். உளுந்து வந்து இது தொலி உளுந்து தான் வச்சுருக்கேன். தொலியெல்லாம் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருக்கேன். என்ன அப்படின்னா இது வடைக்கு தான் வச்சுருக்கேன். ஏன்னா மணிப்பருப்பு வந்து இல்லை, அதனால் நம்ம வந்து இதை எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்துருமா. நல்லா நம்ம உளுந்து ஆட்டி அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். அதனால தான் கிரைண்டரையும் தூக்கி வெளியில் வச்சு வச்சுருக்கேன். கிரைண்டர் வந்து வெளியில் இருக்குது. மறுபடியும் இந்த சீனியில் என்ன அப்படின்னா ஒரே ஸ்மெல்லு பார்த்துக்கிடுங்க. அந்த எறும்பு வந்து சின்ன பொடி எறும்பு இருக்கும்ல, அந்த எறும்பு வந்துட்டு அதான் அந்த சீனியை அதில் கொஞ்சம் வச்சு வச்சுருக்கேன். அந்த எறும்பு அவ்வளோ இப்போ போயிடும். அதுக்கு பிறகு கிச்சன் வந்து இப்படி தான் இருக்குது. நான் இனிமேல் டைனிங் டேபிளை தூக்கி ஹாலில் தான் வச்சு அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். இவங்க கொடுக்கணும் கொடுக்கணுங்கிறாங்களே, யாருக்காக சாப்பாடு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்களா? வேறு யாருக்கும் இல்லைங்க. நம்ம எப்போவுமே கேரளுக்கு நம்ம வீட்டுக்கு பாஸ்டர் வருவாங்க, அவங்களுக்கு சாப்பாடு கொடுப்போம்ல, அந்த சாப்பாடை தான் நாங்கள் கொடுக்க போகிறோம். நான் வந்து இப்போ வந்து மணி வந்து டைம் நேரம் ஆகிடுச்சு. எனவே வந்து நான் சமையல் வேலையை தொடங்கிடுவேன். நான் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் பார்க்கலாம்.
சமையல் வேலையெல்லாம் முடித்து அவங்கெல்லாம் வந்தாங்க. எல்லாத்துக்கும் சாப்பாடெலாம் வச்சு கொடுத்துட்டேங்க. அதுக்கு பிறகு தான் நான் அந்த வீடியோ வந்து அதுக்கு பிறகு எடுக்கேன். என்ன அப்படின்னா எனக்கு கொஞ்சம் வேலைகள் இருந்ததுனால என்னால் வீடியோ எடுக்க முடியலை. வெளியில் முத்தம் அவ்வளோமே தூத்து எடுத்து அதையும் சூப்பராக போட்டாச்சு. ஏன்னா அவங்க வந்து ஒரு 5 பேர் தான் வந்தாங்க. யார் வந்தாங்கன்னா பாஸ்டர் எல்லோரும் வந்தாங்க, வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. மணி எத்தனைன்னு பாருங்கள், அவங்க இப்போ தான் போனாங்க. மணி வந்து 10:45 ஆகுது. அவங்க வந்து இப்போ தான் போனாங்க. சரி, அவங்க போன பிறகு நம்ம சாப்பிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இலைகள்லாம் எடுத்து நான் இலையுமே அங்கே டைனிங் டேபிளில் விரித்து வச்சுருக்கோம். நாங்கள் 5 பேரும் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சோண்டு உளுந்து மாவு வந்து அரைச்சதில் மீதி இருந்து சரி பிறகு சுட்டுக்கிடலாம் அப்படின்ட்டு அதையும் வச்சுருந்தேன். உளுந்து வடை வந்து அந்த போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, ஒரு 3 வடை, இதில் ஒரு 4 வடை தான் இருக்குது. அந்த வடையும் அந்தால போட்டு வச்சுக்கிட்டேன். அதுக்கு பிறகு எண்ணெய் இருக்குது, என்ன வடையும் போடணும். மறுபடியும் அவங்களுக்கு இட்லி கொடுத்தாலும் அந்த போக இட்லி இருக்குது. இதில் கொஞ்சம் கேசரி அவங்களுக்கு கொடுத்துட்டு மீதி இருக்குது. சட்னி, தேங்காய் சட்னி அரைச்சி வச்சேன்ல, அதை இருக்குது. மறுபடி டீ வந்து காஃபி வந்து போட்டேன், டீ போடல. சாம்பார்லாம் அவங்க ஊற்றுனாங்க. ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், சட்னி எப்படிம்மா வச்சிங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, ஏதோ ஒன்று அவங்க சேர்த்துருக்காங்க அப்படின்னாங்க. அப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்து, எனக்கு வந்து சமையலை கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நம்ம மெயின் வந்து இந்த சாப்பாட்டுக்காக தானே ரொம்ப சந்தோஷப்படுவோம். எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது அவங்க சொன்னோன்னே. அதனால் பால்லாம் காய்ச்சி அவங்களுக்கு டீலாம் காஃபிலாம் போட்டு கொடுத்தேன். அவங்க எல்லாருமே சாப்பிட்டாங்க. இந்த அவங்களுக்கு காஃபிலாம் கொடுத்துருக்கேன்னா என்ன மாவு இருக்குது, நான் என்ன வந்து கொஞ்சம் தோசை சுடலாம் அப்படின்ட்டு தான் மாவை கொஞ்சம் தண்ணியாக கலக்கி வச்சுருக்கேன். என்னமே நாங்கள் தோசை சுடணும். நல்லா வடைக்கு வடையை வச்சு பிள்ளைங்க சட்னிலாம் வச்சு சாப்பிடவும் செஞ்சாங்க. என்ன வடையும் போடணும். போட்டுட்டு அவங்க அப்பா வந்த பிறகு இட்லி தோசை எல்லாமே இருக்குது. அவங்க அப்பா இன்னும் வரல. அவங்க வந்த உடனே தான் நாங்கள் சாப்பிட்றதுக்கு எல்லாருமே உட்காரணும் அப்படின்ட்டு எல்லாம் இலையெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். சாம்பார் வந்து சட்டியில் நிறைய இருக்குது. நிறைய சாம்பார் சூப்பராக இருந்துனாங்க, சட்னி சூப்பராக இருந்துனாங்க, எல்லாமே நல்லா இருந்துனாங்க, கேசரி நல்லா இருந்துனாங்க. எல்லாமே என்னதுமா செஞ்சீங்க, எப்போவுமே ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் இட்லி மட்டும்தான் எப்படி வருதோன்னு நினச்சேன். நான் இட்லியுமே நல்லா வந்திருந்து. இவ்வளோ தான் நம்மளுடைய minivlog. Thank you friend.